இந்த சிப்போராளுக்கு எப்படி இப்படி ஒரு குணம்னு எனக்கு புரியவே இல்லை. நம்பர் 1, அண்டர்ஸ்டாண்டிங். இதுதான் உங்க character. Understanding and accepting is the first quality குடும்பத்தில். அதுதான் அவங்க அப்படியே அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள நான் ஏற்றுக்கொள்ளணும். Do not compare your pair with other person. அந்த பொண்ணு அப்படி இருக்கிறாளே, அந்த வீட்டுக்காரர் அப்படி, அது அந்த வீட்டுக்காரர், இது இந்த வீட்டுக்காரர். புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் தான் சமாதானத்துக்கான வழி. It is all about her understanding. அவருடைய கேரக்டர் அதுதான். இப்போ என்னுடைய கணவர் வந்து அப்படி தேன் ஒழுகெல்லாம் பேச மாட்டார், அவருக்கு அப்படியெல்லாம் பேச தெரியாது. ஆனால் இருதயத்தில் நிறைய பாசம். அப்படிதான் அவங்க கேரக்டர். நம்மளுக்கு என்னதான் பிடிக்கும்? வெளியே அட்ராக்டிவாக தான் பிடிக்கும் நமக்கு.